இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான குரு பயிற்சி 2025 நடந்துட்டுருக்குல்ல, இந்த குரு பயிற்சி 2025 பலனை தான் கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த குரு பயிற்சி பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். குரு பயிற்சி வந்து சனி பயிற்சிக்கு இணையாக பார்க்கப்படுது. ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற எல்லாருக்குமே குரு பயிற்சினா ஒரு நம்பிக்கை வந்துடும். காரணம் என்னென்னா குரு பகவானுடைய அமைப்பு அந்த மாதிரி. நம்ம ஜாதகத்தில் குரு பகவான் சாதகமாக இருந்தால் ஓஹோன்னு இருப்போம். குரு பகவான் பாதகமாக இருந்தால் ரொம்ப கஷ்டம். அதனால் குரு பகவான் நம்மளோட ராசிக்கு சாதகமாக இருக்கிறாரா பாதகமாக இருக்கிறாராங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அந்த வகையில் இப்போ 2025 குரு பயிற்சி நடக்க இருக்குது. இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் மாறுறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே மாற்றம் ஏற்படும். அதில் சில ராசிக்காரங்களுக்கு கோடி நன்மைகளை செய்கிற மாதிரி இருக்குது, சில ராசிக்காரங்க சில பரிகாரங்கள் செய்கிற மாதிரி இருக்குது. அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கோடி நன்மையாக பரிகாரமாங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, குரு பயிற்சி பலனை உங்களோட ராசிக்கு பார்க்கலாம். அறிவு, கல்வி, குழந்தைகள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தொழில் வெற்றி போன்றவை வழங்கக்கூடிய காரணியாக இருக்கிற கிரகமாக இருப்பவர் குரு பகவான். இந்த குரு பகவான் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா இதில் எல்லாமே ஓஹோன்னு பலன் கிடைக்கும். பாதகமாக இருந்தால் நமக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் குரு பகவான் நமக்கு எப்படி இருக்கிறாருங்கிறத இந்த குரு பயிற்சியில் தெரிந்து கொள்ளும். ஃபஸ்ட்டு குரு பயிற்சி பலனை உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குரு பயிற்சியில் குரு எந்த ராசிக்கு மாறுறாரு அப்படிங்கிறத உங்களுக்கு முதல்ல ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் தற்போது இந்த விசுவாசுவ தமிழாண்டில் 3 முறை பயிற்சி ஆக போகிறாரு. ஜோதிட சாஸ்திரத்தில் இதனை அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படும். முதல்ல தற்போது மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், சாரி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 2025 மே 14ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 2:30 மணிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் மே மாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சியான நிலையில் சுமார் 6 மாதங்கள் கழித்து கடக ராசிக்கு செல்வார். அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு குரு செல்வார். கடக ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் பின்னர் டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு வருவார். இந்த மாதிரி மாற்றங்கள் குருவால் ஏற்படும். குருவினுடைய இந்த ராசி மாற்றத்தால் சில ராசிக்காரங்க கோடி நன்மைகளை பெற்று பயனடைவீங்க. சில ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே வந்து பரிகாரம் செய்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ உங்களுக்கான குரு பயிற்சி பலனை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பல நன்மைகள் நீங்கள் அடையலாம். வாங்க உங்களுக்கான பலன் முழுமையாக பார்க்கலாம். ஆக்சுவலி எங்கும் எதிலும் புதுமையையும் புரட்சியையும் செய்யக்கூடிய நீங்கள் உழைப்பால் உயரக்கூடிய உத்தமர்களாக செயல்படுவீங்க. இப்படி செயல்படக்கூடிய உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே 14 முதல் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல வந்து அமர்ந்து பலன் தரப்போகிறாரு குரு பகவான். இதனால் இதுவரை லாபஸ்தானமாகிய 11வது இடத்தில் இருந்து கொண்டு பல்வேறு வகைகளில் சாதகமான நிலையை உருவாக்கி கொடுத்த குரு பகவான் இப்போது அவர் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல வந்து அமர்றாரு. இனிமே தான் இந்த குரு பயிற்சியில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். ஸோ இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நம்பிக்கையுரியவர்களாக இருந்தாலும் கூட குடும்ப ரகசியங்களை வெளியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பகிர வேண்டாம். மெயினாக வந்து இந்த குரு பயிற்சியில் நீங்கள் தியானம், யோகா பயிற்சியில் ஈடுபடுங்க. இதெல்லாம் ஈடுபட்டிங்கன்னா மனதை நீங்கள் புத்துணர்ச்சியாக வைத்து கொள்ளலாம். ஸோ மனதை புத்துணர்ச்சியாக வைத்து கொண்டிங்கன்னா யோசிக்கிறதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் மனதை புத்துணர்ச்சியாக வைத்துக்கொள்ள தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை இந்த குரு பயிற்சியில் செய்யுங்க. அப்புறம் குலதெய்வ கோவிலில் விழாக்கள், திருப்பணிகள் இதெல்லாம் வந்து முன்னின்று நடத்துங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் வந்து உங்களால் முடிஞ்சதை கோவிலில் செய்யுங்க. இந்த மாதிரிலாம் செய்தீங்கன்னா குருவால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஸோ குரு பகவானால் இந்த மாதிரி நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. குரு பயிற்சியில் குரு இருப்பிடத்தில் இந்த மாதிரினா குரு பகவான் பார்வை பலன் உங்களுக்கு என்ன செய்யுங்கிறத சொல்கிறேன். பார்வை பலனில் உங்களுக்கு நன்மையா தீமையாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4வது இடத்தை பார்வையிடுவார். ஆகவே உங்கள் தாயாருடைய ஆரோக்கியம் சிறக்கும். தாய் வழியில் சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூட பழக்க வழக்கம் உள்ளவர்களுடைய நட்பை துண்டிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் குருவுடைய 4ஆம் பார்வையால் ஜாக்கிரதையாக இருக்கணும். குரு பகவானுடைய 6வது இடம் உங்களுக்கு பார்க்கும்போது அதில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வழக்குகள்லாம் வந்து இழுபறியாக மாறும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீங்க. பெரிய நோய் இருப்பது போன்ற பிரம்மை நீங்கும். வெளிநாடு செல்ல வீசா கிடைக்கும். மறைமுக எதிர்ப்பு நீங்கும். குரு பகவான் வந்து உங்களுக்கு 6வது இடத்தை பார்க்கறதுனால இந்த பலன் உங்களுக்கு இந்த குரு பார்வையில் கிடைக்கும். அப்புறம் குரு பகவான் 8வது இடத்தை பார்க்கறதுனால பணவரவு உங்களுக்கு உண்டாகும். ஷேர் மூலம் பணம் உங்களுக்கு வரும். ஏனென்னும் சேமிக்க முடியாதபடி செலவுகள் துரத்தும். ஆரோக்கியமானது கூடும். முன்கோபத்தை குறைத்து கொள்ளும். ஆக மொத்தம் குரு பகவானுடைய பார்வை பலன்கள் இதுதான் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து கவனமாக இருங்க.
நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் என்ன மாதிரி இருக்குது, அதனால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஒரு புண்ணியாதிபதியும் ஜீவனாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் 14/5/2025 முதல் 13/6/2025 வரை குரு பகவான் செல்வார். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்னா எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். வீடு மனை வாங்குவதற்கு முன் பணம் தருவீங்க, புது வாகனம் வாங்குவீங்க, திடீர் யோகங்கள் உங்களுக்கு அந்த டைம் உண்டாகும். அதை தொடர்ந்து ராகு நட்சத்திரத்தில் 13/6/2025 முதல் 13/8/2025 வரை குரு பகவான் செல்வார். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்னா சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து இருக்கும். பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். இரவு நேர பயணங்களை அப்போது தவிர்க்க பாருங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள் வரும். உங்களுடைய 6வது வீட்டுக்கும் 9வது வீட்டுக்கும் உரிமையாகிய குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரத்திலேயே சஞ்சரிப்பார். அது எந்த டைம்னா 13/8/2025லேருந்து 1/6/2026 வரை. அப்போ எல்லா வகையிலையும் குரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் அப்போ ஆரோக்கியத்தில் அக்கறையானது காட்டணும். ஸோ இந்த டைம் வந்து நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அப்புறம் அங்கீகாரம் இல்லாத நிதி நிறுவனங்களில் எந்த முதலீடும் செய்ய வேண்டாம். கோயில் விழாக்கள் கூட முன்னின்று நடத்துங்க. பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். அரைக்குறையாக நின்று போன வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடரணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் குரு பகவான் கடகத்தில், அதாவது 18/10/2025லேருந்து 5/12/2025 வரை பயணிப்பார். அப்போ என்னன்னா உங்களுக்கு குருவால் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும், பேச்சில் நிதானமானது இருக்கணும், குடும்பத்திலலாம் விட்டு கொடுத்து போகணும். இந்த மாதிரியெல்லாம் கடகத்தில் இருக்கும்போது உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக குரு பகவான் 11/11/2025லேருந்து 11/3/2026 வரை வக்கரத்தில் இருப்பார். அப்போ என்ன நடக்கும்னா தடைப்பட்ட வேலைகள் முடியும். அலர்ஜி, தொண்டை புகைச்சல், மூச்சு பிடிப்பு வந்து போகும். அப்போ ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரத்தால் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தள்ளுபடி சலுகைகளை அறிவித்து பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. உணவு, டிராவல்ஸு, பப்ளிகேஷன், அழகு சாதன பொருட்களில் லாபம் அடைவீங்க. கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் சிலர் உங்களுடைய பங்கை கேட்டு தொந்தரவு தருவாங்க. அதிலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் கூட பொதுவாக உங்களுக்கு உழைப்பு கேட்ட அங்கீகாரம் இல்லையே என ஆதங்கப்படுவீங்க. கணினி துறையில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமாக கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மூத்த கலைஞர்களுடைய ஆதரவு கிட்டும். இந்த மாதிரி பொதுவாக உங்களுக்கு இதுதான் குரு பயிற்சியில் பலனாக கிடைக்க போகுது.
ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சி கடகராசிக்காரங்க உங்களுக்கு அலைச்சலோடு ஆதாயத்தை தருவதாக அமையும். நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா, மதுரை சோழவந்தான் அருகே குருவித்துறையில் வீட்டிருக்கக்கூடிய ஸ்ரீ குரு பகவான சித்திர ரதவல்லப பெருமாளை செண்பகவல்லி தாயாரை வியாழக்கிழமையில வழிபாடு செய்யணும். அப்படி இங்கே அந்த மாதிரி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு உடையை வாங்கி கொடுக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். அதனால் இது ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. இதுதாங்க உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன். தெளிவாக உங்களுக்கானதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.